இல்ல, அதுல நான் கருத்து சொல்லவே முடியாது. அதனால ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஆளுநர்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரிசா ஆளுநர் என்னை போலவே அரசியலுக்கு வர வேண்டும் என்று அவர் ராஜினாமா செய்து மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கிறார். அதனால் அந்த ஆளுநர்களுக்கு வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம்,
தமிழக ஆளுநர் மிக ஆரோக்கியமான ஒரு பதிவை போட்டிருக்கிறார். தமிழக மக்கள் மீதும் தமிழ் மீதும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு கொண்டிருந்த அந்த பற்றை நான் தமிழக மக்கள் சார்பில் நன்றியுணர்வோடு இங்கே பகிர்ந்து கொள்கிறேன் என்பது ஒரு நல்ல பதிவு.
சட்டமேதை அம்பேத்கர் குறித்தான உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய கருத்துக்கு தொடர்ச்சியா தமிழகம் முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருது. எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
இல்ல, இதுல போராட வேண்டிய அவசியமே இல்லை. மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் பெயர் அளவில் நீங்கள் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை பயன்படுத்துகிறீர்கள், ஆனால் அவருக்கு பெயர் வாங்கி கொடுக்கும் அளவிற்கு நாங்கள் தான் திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்று தெளிவாக சொன்னார். இந்த விமேப் என்பதை அறிமுகப்படுத்தியது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள். இன்று மிகவும் பட்டியலின சகோதர சகோதரிகள் சென்று அயல் நாட்டில், ஏன்னா அயல் நாட்டில் படிச்சவன்ற முறையில தங்குறதுக்கு தான் இடம் கிடைக்காது. அவர் லண்டனில் தங்கி படித்த இடத்தை கொடுத்து அந்த மாணவர்கள் மாணவிகள் இலவசமாக கல்வி கற்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
கரெக்டாக 9 வந்துட்டாங்க. கரெக்டாக 9:30க்கு வந்துட்டாங்க.
அரசியலமைப்பு சட்டம் தான் எனது புனித நூல் என்று சொன்னவர் நமது பாரத பிரதமர். அதே மாதிரிதான் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் ஏறக்குறைய 1.5 மணி நேரம் பேசினார். அதுல 1.5 நிமிடத்தை மட்டும் எடுத்து வைத்துக் கொண்டு இப்படி அரசியல் செய்வது, இவர்கள் அம்பேத்கர் அவர்களை தோற்கடித்தார்கள், அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுக்கவில்லை, அம்பேத்கர் அவர்களை உதாசீனப்படுத்தினார்கள், அம்பேத்கர் அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள் என்ற காரணத்திற்காக சில இந்து மாவட்டங்களை அவர்கள் பாகிஸ்தானோடு இணைத்தார்கள்.
எனக்கு அதுலேருந்து கேட்க மாலை போட்டு கொடி ஏற்றுவேன். ஆ வச்சுருக்கேன். தேவை மார்னிங்கா?
இந்த நேரு செய்த தவறுகளையும் காங்கிரஸ் செய்த தவறுகளையும் மறைக்க வேண்டும் என்பதற்காக இன்று பாரதிய ஜனதா கட்சி மீதும் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் மீதும் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். இன்னைக்கு மகாராஷ்டிரால கூட இரண்டே ரெண்டு பட்டியலின சகோதரர்களை தவிர அனைவரும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில. அதனால செயல்படுத்தி கொண்டிருப்பவர் பாரதிய ஜனதா கட்சி, செயல்படுத்தி கொண்டிருக்கும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். அதை எதிர்த்து செயல்படுத்தி கொண்டிருப்பவர் காங்கிரசும் அது கூட்டணி. அண்ணன் திருமாவளவன் போன்றவர்களை பார்த்து எனக்கு மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. ஏனென்றால் அம்பேத்கர் அவர்களை காங்கிரஸ் எதிர்த்தது ஒரு அரசியல் என்று சொல்கிறார். அப்படி என்றால் ஒரு அரசியல்வாதியாகத்தான் அவர் அம்பேத்கரை எடுத்துக்கொள்கிறாரா என்ற கவலையும் எனக்கு இருக்கிறது.
மேடம், இப்போ அம்பேத்கருடைய சட்ட புத்தகத்தை திடீர்னு வந்து இப்போ மாற்றக்கூடிய அவசியம் என்ன அப்படிங்கிறது?
இல்ல, அதாவது மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களே, அரசியலமைப்பு சட்டத்தை 77 முறை காங்கிரஸ் மாற்றி இருக்கிறது. அவர்களே எமர்ஜென்சிங்க, நானும் எமர்ஜென்சியில பாதிக்கப்பட்ட நபர். நாங்கெல்லாம் எங்க அப்பா 10 மாதம் சிறையில் இருந்தார்கள். நாங்களாம் எமர்ஜென்சி அப்ப பாதிக்கப்பட்ட குழந்தைகளாக இருக்கும் போது. ஆக அரசியல் அமைப்பு சட்டத்தில் கொடுத்த மரியாதையையும் விடுதலையையும் சுதந்திரத்தையும் நமக்கு கொடுக்காமல் கழுத்தை நெரித்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள். இவர்கள் சுதந்திரத்தை பற்றி அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். மரியாதைக்குரிய நமது ராணுவ அமைச்சர் ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். இவர்களெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு திரிகிறார்கள், நாங்கள் அதை கிரீடமாகவே வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதை கிரீடமாகவே வைத்திருக்கிறார் என்பதுதான் எனது கருத்து. இன்று கூட நேற்று கூட அண்ணன் ஸ்டாலின் வந்து கைத்தடியை கொடுத்தது, ஆக திராவிட மாடலுக்கு இதுதான் அடையாளம் என்று சொல்லி இருக்கிறார். அது மரியாதைக்குரிய பெரியார் அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா நாங்க செங்கோலை கொடுத்து ஆட்சி நிமிர்ந்து இருக்கிறது. இன்று கைத்தடியை கொடுத்து ஒரு சிம்பாலிக்காக வீரமணி அவர்கள் தமிழக அரசிற்கு இன்று இதுதான் தேவை என்று சொல்லி இருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன்.
தமிழகத்துல ஆணவ கொலைகள் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த கே பாலகிருஷ்ணன் சொல்லி.
நிச்சயமா ஆமா. இப்ப கூட்டணி கட்சிகள் மரியாதைக்குரிய பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னதை நான் ஒப்புக்கொள்கிறேன். இது பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. தமிழகத்தில் பட்டியலின மக்களின் சுதந்திரம் எப்படி இருக்கிறது என்றால் 325 கிராமங்களில் பட்டியலின மக்கள் மிகுந்த மோசமான நிலையில் இருக்கிறார்கள் என்று பாராளுமன்றத்திலேயே பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நிச்சயமாக இன்னைக்கு வேங்கை வயலுக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை. அதனால் பட்டியலின மக்கள் பாதிக்கப்படுவது தமிழகத்தில் என்று ஒரு கூட்டணி கட்சியை ஒப்புக்கொண்டதற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படித்தான் அவங்க கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றாக அவர்களின் தவறை உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அண்ணன் திருமாவளவன் உள்ள இருப்பாங்களான்னு தெரியாது, கம்யூனிஸ்ட் உள்ள இருப்பாங்களான்னு தெரியாது, சகோதரர் வேல்முருகன் அவர்கள் உள்ள இருப்பாங்களான்னு தெரியாது, 200 200 என்று அண்ணன் ஸ்டாலின் சொல்லிக் கொண்டிருப்பது நிச்சயமாக கனவாகத்தான் போகும் என்பது எனது கருத்து.